ஹாய் நண்பா, உங்கள் தமிழ் டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா, தட்டச்சு சுருக்கெழுத்து தேர்வுகளுக்கு ஜனவரி 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் டேட் வந்து ஜனவரி 17 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து எப்பப்போ எந்தெந்த டேட்டில் எக்ஸாம் வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? மாநில தொழில்நுட்ப கல்வி ஆணையர் தொழில்நுட்ப தேர்வுகள் வாரியத்தின் தலைவருமான டிஆர் பிரபாகர் வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, சுருக்கெழுத்து அதிவேக ஹை ஸ்பீடு தேர்வு பிப்ரவரி 15, 16ஆம் தேதிகளும், சுருக்கெழுத்து இளநிலை, இடைநிலை, முதுநிலை தேர்வுகள் பிப்ரவரி 22, 23ஆம் தேதிகளும், கணக்கியல் இளநிலை முதுநிலை தேர்வுகள் பிப்ரவரி 24ஆம் தேதியும், தட்டச்சு இளநிலை முதுநிலை அதிவேக தேர்வுகள் மார்ச் 1, 2ஆம் தேதிகளும் நடைபெற உள்ளன. ஓகேங்களா? உங்கள் எக்ஸாம் டேட்டு, ஹை ஸ்பீடு, சரிங்களா, ஹையரு லோயரு இதெல்லாம் டேட் எப்போன்னு பார்த்துங்க. எல்லாமே பிப்ரவரி மாதம் 15லேருந்து ஆரம்பிக்குது, மார்ச் 1, 2ஆம் தேதியிலும் முடியுது. ஓகேங்களா? இந்த தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு டிசம்பர் 16ஆம் தேதி நேற்று தொடங்கியுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தை பயன்படுத்தி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? விண்ணப்பிக்க கடைசி நாள் ஜனவரி 14ஆம் தேதி ஆகும். ஓகேங்களா? நேற்று தான் 16ஆம் தேதி தான் அதை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு அப்டேட்டு. இன்றைக்கி வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அப்ளை பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ஜனவரி 17 தான் லாஸ்ட்டு, மறந்துடாதீங்க. ஜனவரி 19ஆம் தேதி வரை அபராத கட்டணம் செலுத்த விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? 19 வரைக்குமே. அப்படி மிஸ் பண்ணிட்டா நம்ம எக்ஸ்ட்ரா 2 நாள் இருக்குது, அதில் வந்து ஃபைன் போட்டு கூட நம்ம செலுத்தலாம் அப்படிங்கிறாங்க. விண்ணப்பத்தில் ஜனவரி 19 முதல் 21ஆம் தேதிக்குள் திருத்தம் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஜனவரி 19க்கு அப்புறம் 21ஆம் தேதிக்கு திருத்தம் நம்ம செஞ்சிடலாம். ஓகேங்களா? தேர்வு முடிவுகள் வந்து மே 6ஆம் தேதி. ஓகேங்களா? அப்போ இதனோட ரிசல்ட் வந்து மே 6ஆம் தேதி ரிசல்ட் விடுவாங்க. இது வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் 25. ஓகேங்களா? இது மே 6 ரிசல்ட் விட்ருவாங்க டைப்ரைட்டிங்கு. இப்போ நமக்கு வந்து அப்போ வந்து அந்த டைமில் என்ன ஒரு ஆஃபர் வருதோ அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணிடலாம், எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? இது யாரும் மறந்துடாதீங்க. டைப்ரைட்டிங் ரொம்ப முக்கியம், மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.